என்ன ஃபாத்திமா, மாயா வரேன்னு சொல்லியிருந்தா இன்னும் ஆளை காணோம். நம்மளை மீட் பண்ணணும்னு சொல்லியிருந்தால, இன்னைக்கு நம்ம எல்லாமே சேர்ந்து விளையாடலான்னு சொல்லியிருந்தா இன்னும் ஆளை காணோம். ஆமாம் மீனா, உங்க அப்பா வந்ததுலேருந்து இந்த சைடு ஆளவே காணோம் மாயாவை. இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தா இன்னும் காணோம். இதோ அங்கே வர்றது மாயா மாதிரி தானே இருக்கு. மாயாவே தான், மாயா தான் வரா ம- மீனா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நேற்று எங்கள் அப்பா கூட ஷாப்பிங் போயிருந்தா தான் நேற்று வர முடியல. எங்கள் அப்பா ஃபாரின்லேருந்து கொண்டு வந்த திங்ஸ்லாம் உங்களுக்கு ரெண்டு கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ரெண்டு கீ செயின் கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க வாங்கிக்கோங்க. ஏ மாயா, இது ரொம்ப சூப்பராக இருக்கு மாயா. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா ஃப்ரெண்ட்ஸ், அது உங்களுக்கு தான் வச்சுக்கோங்க. அப்புறம் நான் ஒரு முக்கியமான இன்னொரு திங்ஸ் கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? அது என்னன்னு தெரியுமா? நான் நேற்று எங்கள் அப்பா கூட ஷாப்பிங் போனேன்னு சொன்னேன்ல, அங்கே கிச்சன் செட் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. அதை வச்சு நம்ம இன்னைக்கு விளையாடுவோமா? சரி மாயா, எங்க காட்டு, சூப்பராக இருக்கும் போலயே. நம்ம விளையாடலாம் எல்லாமே சேர்ந்து. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சாக்லேட்ஸும் கொண்டு வந்தேன், மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் இதை உங்களுக்கு கொடுக்குறதுக்கு. இந்த மீனா நீயும் எடுத்துக்கோ. இந்த பாத்திமா நீயும் சாப்பிடு, சாக்லேட் சூப்பராக இருக்கும். சரி, நான் அந்த கிச்சன் செட் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஏ மாயா, உன்னோட கிச்சன் செட் சூப்பராக இருக்கு மாயா. ஏ பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு? டீ பவுடர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் பட்டர் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் பிளேட்ஸும் நிறையா கொடுத்துருக்காங்க. நல்ல கலர் கலரான பிளேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பாத்தியா எவ்வளோ அழகா இருக்குன்னு? ஆமா மாயா, சூப்பரா இருக்கு. இதுல நம்ம இன்னைக்கு சமையல் பண்ணி விளையாடலாம், ஏதாச்சும் குக் பண்ணி விளையாடலாம், சரியா? ஆமா, அதுக்கு தான் நான் கொண்டு வந்தேன். இங்க பாத்தீங்களா என்னென்ன இருக்குன்னு? ஸ்டவ் இருக்கு, ரெண்டு கிளாஸ், ரெண்டு கப்பு, அதுக்கப்புறம் தோசை சட்டி கூட இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு பேஸ்கெட் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு ஹாட் பாக்ஸ் எல்லாமே இருக்கு. சரி மீனா, ஃபாத்திமா வாங்க நம்ம விளையாட ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குக் பண்ணலாம், சரியா? ஏ மாயா மாயா, நான் பண்றேன் மாயா, நான் நல்லா குக் பண்ணுவேன் மாயா. ஃபர்ஸ்ட்டு ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்து வச்சுக்கிருவோம். ஹாட் பாக்ஸ் எல்லாம் அதை எடுத்து வச்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கிருவோம். அதில் வந்து ஹாட் பாக்ஸில் கொஞ்சம் சாண்டு போட்டோம்னா அப்படியே அதை நம்ம ரைஸாக வச்சுக்கிறோம், அதுதான் நல்லாயிருக்கும். சாண்டு தான் போடணும். ஏ மீனா, அதுக்கு முன்னாடி நம்ம மாவு ரெடி பண்ணி தோசை சுட்டுடலாமா மீனா? அது நல்லா இருக்கும் மீனா. நான் அது பண்ணுறேன், நான் தோசை சுடுற வேலை பார்க்குறேன். நீ ஒரு சைடில் அந்த குக்கரில் குழம்பு வச்சு விட்ரு, சரியா? நான் தோசைக்கு மாவு ரெடி பண்ணுறேன். ஆ சரி மாயா, நீ அப்போ தோசை கூட செய்யி, நான் அப்போ குழம்பு வச்சு விட்றேன், சரியா? சரி, இப்போ நான் வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு சாண்டு போட்டுக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் நல்ல கலராக இருக்கும் குழம்பு. சாண்டு போட்டு கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு வாட்டர் ஊற்றலாம், சரியா? கொஞ்சம் வாட்டர் ஊற்றின பின்னாடி அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எடுத்து வந்திருக்கேன், அதையும் அதுக்குள்ளே போடலாம். அப்போ தான் ஒரிஜினல் குழம்பு மாதிரி தெரியும். சரி, இப்போ எல்லாமே போட்டாச்சு. குழம்பு ஒரு விசில் வச்சு விட்ருவோம், சரியா? எங்கள் அம்மா இப்படி தான் வைப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். சரி, இதை மூடி விட்டு ஒரு விசில் ஆகட்டும். அதுக்குள்ளேயுமேவும் ஏ ஃபாத்திமா, இதில் கொஞ்சம் சாண்டு போட்டுரு. ஆ சரி மீனா, நான் போட்டு தரேன். அதை அப்படியே ரைஸாக வச்சுக்கிறோம், சரியா? நீ சொன்ன மாதிரியும். சரி மீனா, இது ஓரமாக இருக்கட்டும், சரியா? நம்ம செஞ்ச ரைஸ் மட்டும் ஓரமாக இருக்கட்டும். இந்த குழம்புமே ரெடி ஆயிடுச்சு, இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து தோசை ஊற்ற ரெடி பண்ணிடுவோமா? குழம்பு பற்றி எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குல்ல? கேரட்டு எல்லாமே போட்டிருக்கோம், கேரட்டு பொட்டேட்டோ எல்லாமே போட்டிருக்கோம். சரி, இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றலாம். சரி மீனா, ஃபாத்திமா, இப்போ நான் தோசை ஊற்றட்டா எப்படி வருதுன்னு பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் தோசை ஊற்றுறேன். சரி, இது கொஞ்ச நேரம் வேகட்டும். அது மேலே கொஞ்சம் சாண்ட் அப்படி தூவி விட்டாதான் அது நல்லா வெந்த மாதிரி இருக்கும். சரி ஃபாத்திமா, இப்போ நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போமா? என்ன இது வரவே இல்லை. ஏய் மாயா, கொஞ்சம் அந்த இதில் இருக்க ஸ்டிக்கரை எடு மாயா, அப்போ தான் நல்லா வரும் புது தோசை சட்டியில். அதனால் அதை எடுத்தால் தான் நல்லா வரும். இப்போ எடுத்துகிட்டு ட்ரை பண்ணி பாரு. சரி மீனா, இப்போ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் தோசை எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பெருசாக போட்டு தோசை போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சாண்டு போட்டுருவோம், சரியா? சரி, கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்ம அதை எடுத்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போமா? இது நல்லா வரணும், நல்லா வரணும், நல்லா வரணும். ஏய் நல்லா வந்துருச்சு. சரி, நான் இதை ஒரு பிளேட்டில் வச்சிடறேன். அப்படியே நம்ம நிறையா தோசை சுட்டு ஒவ்வொரு பிளேட்லேயும் வச்சிருவோம், சரியா மீனா, ஃபாத்திமா? ஐயா ஜாலி, சூப்பராக வந்திருக்கு மாயா, சூப்பராக இருக்கு தோசை, சூப்பராக வந்திருக்குல. அடுத்து இன்னொன்று ட்ரை பண்ணு, அதே மாதிரி பண்ணு. சரி, இப்போ எல்லா தோசையும் சுட்டாச்சு ஃபாத்திமா, மீனா. சரி, இப்போ நம்ம குழம்புக்கு தாளிச்சு ஊற்றிடுவோம், சரியா? தாளிச்சு ஊற்றிட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிரும். அதுக்கு பிறகு நம்ம எல்லாமே சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். அச்சோ சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே இது சும்மா நம்ம விளையாட்டுக்கு தான் பண்ணியிருக்கோம், சரியா? சாப்பிட்றாதீங்க. ஏய் என்ன மாயா, நாங்கள் எப்படி சாப்பிடுவோம்? காமெடி பண்ணாத மாயா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே சர்வ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரைஸ் வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே கொஞ்சம் ரைஸ் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து குழம்பு ஊற்றுறேன் எல்லாத்துக்குமேவும். ஃபஸ்ட்டு ஃபாத்திமாவுக்கு வைக்கிறேன், ஃபாத்திமாவுக்கு. சரி, அடுத்து எனக்கு வைக்கிறேன், அடுத்து மீனாவுக்கு. எல்லாத்துக்குமே வச்சாச்சு சா சாப்பாடு. அப்புறம் குழம்பு ஊற்றியாச்சு. இந்தாங்க, நம்ம சாப்பிட்லாமா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, நாங்கள் போயிட்டு வரோம்.